நண்பர்களே, சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேர்ல சிரிப்பதற்காக ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக. அதனால வீட்டிலிருந்து 5 நாள்ல சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க, சிரிப்பு யோகா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள். பாருங்க, ஒரு நபர் இவரோட முழு நேர வேலையே தாங்க, எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை. தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க. அருமையான பணி.
இந்த வகுப்பு மே 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, நீங்க எவ்வளவு வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்க விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சிரிப்பு யோகா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, சிரியுங்கள்.